காணாங்கத்தை ஃபிஷ் 100 ருபீஸ்னு அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. ஃபிஷ் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. காணாங்கத்தை ஃபிஷ் 3, 4 ராம்பாறை ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வீடியோவில் லஞ்சுக்கு மீன் குழம்பு பண்ணது லஞ்ச் குக்கிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம்லாம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வாஷ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஒயிட் கலர் வெங்காயம் இருந்துச்சு, ஆமாம், அதுவுமே தோல் உரிச்சிட்டேன், பெரிய வெங்காயம்.
ஒயிட் ஆனியன் அடி.
இப்போ எல்லாமே கட் பண்ணிக்கலாம் மீன் குழம்புக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அப்பா காணாங்கழுத்த மீன் வாங்கிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு மீனோட வீடியோ பார்த்துருப்பீங்க. 3 காணாங்கழுத்த ஃபிஷ்ஷும் 4 குட்டி குட்டியாக ராம்பாறை ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பா எவ்வளோப்பா வாங்கிட்டு வந்த மீன்? 100 ரூபாவா?
100 ரூபாவா?
100 ருபீஸ்க்கு இந்த ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீன் குழம்புக்கு தேவையான ஆனியன்ஸ், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு குழம்பு வைக்கும் போது பார்க்கலாம். ஃபிஷ்ஷு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க. எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பட் ஃபிஷ் கொஞ்சமாக இருக்குது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம மீன் குழம்புல மட்டும் போட்டுடலாம். ஃபிஷ் ஃப்ரை இன்னைக்கு பண்ணலை. குழம்புமே நான் வச்சுட்டு இருக்கேன். தக்காளிலாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கணும். மீன் குழம்பு ரெசிபி வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக காமிக்க முடியல. மீன் குழம்பு சூப்பராக கொதிக்குது. நல்லா மிளகாத்தூள் எல்லாமே போட்டு புளிலாம் ஊற்றியாச்சு. இப்போ மாங்காய் போகிற ஸ்டேஜ் வந்துச்சு. மாங்காய் இல்லாமல் மீன் குழம்பு எப்படி? மாங்காய் போட்டுக்கலாம். ஒட்டு மாங்காய்.
வெளியில சூப்பரா மழை பெய்யுதுடி.
ஆமாம், ஒட்டு மாங்காய் துண்டுகளை போட்டுக்கலாம்.
மாங்காய் பளிச்சுன்னு இருக்கு.
மாங்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கொதிச்சதும் மீன் போட்டுக்கலாம். ஃபிஷ்ஷு போட போகிறோம். சூப்பராக க்ளீன் பண்ண காணாங்கழுத்த ஃபிஷ்ஷு
ஜொலிக்குதுடி, சில்வர் மாதிரி.
செம ஃப்ரெஷ்ஷு டி. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சூப்பராக இருக்குது. கலர் நல்லா ஜொலிக்குதா, கிளிட்டரியாக இருக்கா? ராம்பாறை ஃபிஷ்ஷையும் போட்டுக்கலாம். ஒழுங்காக காட்டுறேன். ஓகே, இப்போ ஃபிஷ் குழம்பு ரொம்பலாம் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக இப்படி பண்ணிவிட்டு நல்லா ஆமாம் உள்ளே போனதும் ஃபிஷ்ஷு நல்லா குழம்போட சேர்ந்து மாங்காய் எல்லாமே சேர்த்து நல்லா கொதிச்சதும் ஃபிஷ் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
உள்ள அப்படியே டிப் பண்ணிட்டு வந்துரு. ஆமாம்.
ஃபிஷ் குழம்பு இன்னொரு டைம் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், இன்னொரு vlog share பண்ணலாம். ஃபிஷ் குழம்பு வைக்கிற vlog share பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஃபிஷ் குழம்புனாலே ஒரு ஃபைனல் டச் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். அது போட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். ஃபைனலி ஃபிஷ் குழம்பு வேறு லெவலில் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ஃபைனலாக ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் போடணும். அது போட்டிங்கன்னா ஃபிஷ் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்
வாவ், செம சீக்ரெட்.
கருவேப்பிலை. இல்லை நிஜமாவே இந்த மாதிரி ஃபைனலாக கருவேப்பிலைய இப்படி இப்படி சூப்பராக இப்படி நல்லா இப்படி பிச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இப்படி கிள்ளிக்கோங்க கையிலே.
நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
கிள்ளிட்டு அந்த கொதிக்கிற குழம்பு இல்லை அடுப்பை ஆஃப் பண்ணி உடனே அந்த சூடு ஹீட்டாக இருக்கும் போதேவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
அப்படியே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது ஆஃப் பண்ண உடனே இந்த மாதிரி கருவேப்பிலையை சூப்பராக இப்படி தூவி விடுங்க. இப்படி போட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல்லாம் உள்ளே இருக்காமல் வச்சிங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லிலாம் ஃபைனலாக ஆட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வேறு லெவலில் குழம்பு கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெயில் வச்சுருந்தோம், தங்கம் நல்லெண்ணெயில் சமைச்சிருந்தோம்.
தங்கம் நல்லெண்ணெய்.
சூப்பராக இருக்குது. எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
தங்கம் நல்லெண்ணெயில சமைச்ச கைக்கு தங்க வளையல் தான் போட முடியல.
போடுற மாதிரியே சொல்கிற மாதிரி இருக்கே. நம்ம என்னைக்கடி போட போகிறோம்? ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்ப்போம். அதெல்லாம் நம்மளுடைய எட்டாத ஒரு கனவுடி. அதை நம்ம எட்டி பிடிப்போமான்னு தெரில. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு ஸ்பெஷல் சுட சுட காணாங்கழுத்தை, அந்த ஃபிஷ்ஷு நேம் வேறு எனக்கு சொல்ல தெரியல, காணாங்கத்தை ஃபிஷ் குழம்பு ஒட்டு மாங்காய்லாம் போட்டு சூப்பராக சுட சுட வச்சுருக்கோம்.
காணாங்கத்தை.
சுட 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 இன்றைக்கி ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்கோம். மீன் குழம்புக்கு சூடாக சுட சுட சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி மீன் குழம்புக்கு வடித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாடு போட்டு டேஸ்ட்டு பார்ப்போம்டி. ஃபுட்டு நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி மீன் குழம்புக்கு உதிரி உதிரியாக வடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு வடிச்ச ரைஸா?
ஆமாம், இன்றைக்கி நம்ம வடிச்சிருக்கோம் குக்கரில் பண்ணாமல். எப்படி சூப்பராக இருக்கா? இப்போது மீன் குழம்பு ஊற்றிக்கலாம், ஃபிஷ் குழம்பு ஊற்றிக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. மாங்காவை எடுத்து மாங்காய் பீஸை போட்டு அப்படியே நம்ம காணாங்கத்தை ஃபிஷ்ஷை எடுத்து குழம்பு நல்லெண்ணெயோடு இப்படி ஓரமாக கொஞ்சம் அள்ளி இந்த எண்ணெயோட சாப்பாடில் இப்படி ஊற்றி இன்னொரு பீஸ் மாங்காவை எடுத்து இப்படி ஓரமாக சைட் டிஷ் மாதிரி வச்சு, இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணல, ஸோ இதுதான் சைட் டிஷ்ஷு. இன்னொரு ஃபிஷ்ஷையும் எடுத்து சைட் டிஷ்க்கு வச்சுக்கலாம்.
தலை.
இரு இரு, இது ஒன்று வைப்போம். ஃபிஷ்ஷையும் எடுத்து சைட் டிஷ்க்கு ஃபிஷ்ஷோட ஒரு தலை பார்ட்டையும் எடுத்து இப்படி வச்சு அப்படியே சாப்பிட்டா. இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் ஸ்பெஷல் காணாங்கத்த ஃபிஷ் ஒட்டு மாங்காய் போட்ட மீன் குழம்பு தான். சாப்பிடலாமா? எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் பார்ப்போம். செமையாக சுடுது. இந்த ரைஸ் நல்லா ஒரு மாதிரி மெலிசாக இருக்குடி. அப்போ இந்த டைம் எங்கே வாங்கிட்டு வந்தார் தெரில. ஃபிஷ்ஷை எடுத்து ஃபஸ்ட்டு வாய்ப்புமே எங்கள் வீட்டு குட்டி வாண்டு குட்டி ஏஞ்சலுக்கு தான் மாங்காவையும் கொஞ்சம் போட்டு மீனையும் வச்சு.
நீயே சாப்பிட்ரு.
சூடாக இருக்கு, சுடுகுதி, சூடாக இருக்கு.
ஆஹா,
ஆக்காம வச்சிடலாம். சுடும். காரமாக இருக்கா? உப்புலாம் எப்படி இருக்கு? ம், இருக்கா?
சூப்பர்.
நிஜமாவா?
ம்,
ம், புது மிளகாய் தூளில் வச்சது.
சூப்பர், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இருக்கா? ஓகே. ஃபிஷ் எப்படி இருக்கு? நல்லா வெந்திருக்கா? ம்,
ம்,
ஓகே. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
ரொம்ப காரம்லாம் இல்லை, கரெக்டாக இருக்கு.
சூடாக இருக்குங்க ரொம்பவே.
சூப்பராக இருக்கும். காரம் இருக்குதுடி, காரம் இல்லைன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காரம் தெரியுது.
காரசாரமாக சூப்பரான மீன் குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. நீங்கள் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். See you.
Bye bye.
Bye.